எலிசாவுக்கு ஒரு விருப்பம் இருந்துச்சு, நீங்க என்னை விட்டு கடந்து போகும்போது உங்க அபிஷேகம் எனக்கு ரெண்டு மடங்கு அபிஷேகம் வேணும். அப்போ பரிசுத்தவான்களுடைய விருப்பத்தை பார்த்தீங்கன்னா, நம்பர் ஒன், முதல் ஒரு பரிசுத்தவானுடைய விருப்பம் என்னன்னா, எனக்கு ஞானம் வேண்டும் ஆண்டவரேன்னு விரும்பினா. ரெண்டாவது ஒரு பரிசுத்தவானுடைய விருப்பம் என்னன்னா, உமக்கு சித்தமானா எனக்கு செய்யுங்க ஆண்டவரேன்னு ஜெபம் பண்ணா. மூன்றாவது ஒரு பரிசுத்தவானுடைய விருப்பம் என்ன அப்படின்னா, இயேசு எப்படிப்பட்டவரோன்னு பார்க்கறதற்கு விரும்பினா. நான்காவது ஒரு பரிசுத்தவானுடைய விருப்பம் என்ன அப்படின்னா, உன்மேல் இருக்கிற அபிஷேகம் எனக்கு ரெண்டு மடங்கு வேணும். ஆமேன்னு சொல்லுவோம். கர்த்தர் சொல்றார், நீ விரும்பினதை கேள், நான் உனக்கு தருவேன். எல்லாரும் அப்படியே எழும்பி நிற்கலாம் தேவ சமூகத்தில். Thank you Jesus. நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது. நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது. நீங்கள் விரும்புகிற அந்த காரியம் கர்த்தர் கைகூடி வர பண்ணுகிறார். ஹல்லேலூயா. நெடுநாட்களாய் காத்திருக்கிறது உன் இருதயத்தை இளைக்க பண்ணும். ஆனால் விரும்புகிறது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். இந்த இருபத்தி ஒரு நாள் இரக்கம் செய்யும் வரை கூட்டத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், நீ நெடுநாளாய் காத்திருக்கிறது உன் இருதயத்தை இளைக்க பண்ணி இருக்கலாம். நெடு நாட்களாய் நீ ஜெபிக்கிறது உன் இருதயத்தை இளைத்து சோர்ந்து போக பண்ணி இருக்கலாம். ஆனா ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், இந்த இரக்கம் செய்யும் வரை கூட்டத்திலே நீ காத்திருக்கிற காரியம், ஓ ஹல்லேலூயா, நீ விரும்புகிறது உனக்கு வரும், நீ விரும்புகிறது உனக்கு நடக்கும். கரங்களை தட்டும் போதே அந்த வார்த்தை ஆம் என்றும் ஆமேன் என்றும் அப்படியே நடக்கட்டும். ஹல்லேலூயா. நீங்கள் விரும்புகிற அந்த சுகம் உங்களுக்கு வரும். நீங்கள் விரும்புகிற அந்த சமாதானம் உங்களுக்கு வரும். நீங்கள் விரும்புகிற அந்த உயர்வு உங்களுக்கு வரும். உன்னோடு நான் இருக்க உன் படகு மூழ்காது, உன் படகு மூழ்காது, உன் படகு மூழ்காது. என் மகனே, இன்னும் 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 பயம் உனக்கு ஏ?
நம்பிக்கை.
தகப்பனே, இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே, எங்க பிள்ளைகளுடைய இருதயத்துல பயமும் அச்சமும் நிறைஞ்சிருக்குதுப்பா. சிலர் அறுபது வயதே கடந்துட்டாங்கப்பா. சிலர் இன்னும் உங்க ராஜ்யத்துக்கு வர்றதுக்கு கொஞ்ச நாள் தானே இருக்குது. ஆனா நான் விரும்புறது எதுவுமே நடக்கலையே, நான் இஷ்டப்பட்டது ஒண்ணு கூட நடக்கலையே, என் ஆசையெல்லாம் நிராசையாக்கப்பட்டுருச்சே. நான் பாப்பேனா? நான் இந்த உலகத்தை விட்டு போறதுக்குள்ளாடி ஒரு நாளாவது நான் விருப்பப்பட்ட அந்த காரியம் நடக்குமா? என் பிள்ளைக்கு, என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில நான் ஆசைப்பட்டது நடக்குமா? ஆனா ஆண்டவர் வாக்கு கொடுத்துட்டாரு. அம்மா ஐயா வாக்கு கொடுத்துட்டாரு. நீ விரும்புகிறபடி உனக்கு, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது.